நம்ம சேனல்ல விளம்பரம் கொடுக்க விரும்புறவங்க திரையில தெரிகிற இந்த ரெண்டு நம்பர்ஸ்க்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம், big topic with Karthick Mayakumar. இந்த இலங்கையோட அதிபர் இருக்கார்ல, அவருக்கு தமிழ் மக்கள் மத்தியில் என்ன கிரேஸ்ன்றீங்க. இப்போ ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வேறு கொடுத்துருக்காரு. இலங்கை வாழ் தமிழர்கள் மத்தியில் பெரிய ஹீரோவா விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறாரு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
කාලයක් තිස්සේ පාරම්පරික දේශපාලක පහුගිය මහ ඡන්දෙට ඉල්ලුවා.
காலம் காலமாக இருந்த பாரம்பரிய அரசியல்வாதிகள் கடந்த தேர்தலிலே போட்டியிட்டார்கள்.
වෙනම රටක් අරන් දෙන්නම් කියලා ඡන්දෙට ඉල්ලුවා.
தனியான ஒரு நாட்டை பெற்றுக் கொடுப்போம் என்று தேர்தல்களை போட்டியிட்டார்கள்.
මතකද?
நினைவிருக்கிறது.
நம்ம தமிழ் மக்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க மட்டும் இல்லை, இலங்கையில் இருக்க நம்ம சொந்தங்களே சேர்த்து தான் சொல்கிறேன். அவங்க அவ்வளோ சீக்கிரம் ஒருத்தங்க மேலே அன்பு வச்சிட மாட்டாங்க. அப்படி ஒன்ஸ் அன்பை வச்சுட்டாங்கன்னா அந்த அன்புலேருந்து அவ்வளோ சீக்கிரம் விலகி வெளியே வந்துட மாட்டாங்க. இப்போ இலங்கை வாழ் தமிழர்கள்லாம் ஒருத்தர் மேலே சம அன்பு வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இலங்கையோட அதிபரான anura kumara dissanayake மேலே எந்த அளவுக்கு நம்பிக்கைனா, இந்த பாதுகாப்பு இருக்கும்ல அதிபருக்குன்னு சொல்லிட்டு அந்த பாதுகாப்பு வளையத்தையே கொஞ்சம் உடச்சி வெளியே தள்ளிட்டு மக்களோடு மக்களாக ஒரு அதிபர் நடக்கிறாருன்னா அனுரகுமார சொல்லலாம். அந்த அளவுக்கு மக்கள் கிரேஸு. அதுவும் தமிழ் மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்க நிலப்பகுதி இருக்குல்ல இலங்கையில், அந்த இடத்துக்குள்ள அவருக்கான வரவேற்பு அப்படி இருக்குங்க. தமிழ் மக்கள் அப்படி கொண்டாடுறாங்க. எங்க அதிபர் எங்க அதிபர்னு அப்படி கொண்டாடுறாங்க. சமீபத்தில் அதிபர் anura kumara dissanayake யாழ்ப்பாணம் போயிருந்தார். அங்கே போன அவர் தமிழ் மக்கள் மத்தியில் பல விஷயங்களை பேசினார். அவர் தமிழில் பேசல, அதையும் சொல்லிடுறேன். ஒரு டிரான்ஸ்லேட்டர் அங்கே மேடையில் இருந்தார். இவர் அனுர பேச பேச டிரான்ஸ்லேட்டர் தமிழில் சொல்ல சொல்ல கிளாப்ஸும் விசிலும் பறந்துச்சு பாருங்க. அப்படி என்னப்பா சொன்னார்னு கேட்குறீங்களா? சொல்கிறேங்க. இந்த இலங்கையோட வடக்குல இராணுவம் வசம் இருக்குல்ல தமிழர்களோட நிலம், இந்த சிவில் வாருக்கு அப்புறம் இந்த நிலம் முழுக்க விரைவிலேயே திருப்பி அளிக்கப்படும். யாருக்கு? தமிழ் மக்களுக்கே திருப்பி அளிக்கப்படும்னு அவர் சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி ஒரு வாய்வழி செய்தியா உலா வந்துட்டு இருந்த இந்த விஷயத்த அதிபர் அந்த மேடையில கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. தமிழர்கள் நிலம் தமிழர்களுக்கு, அங்க இராணுவத்தினர் இருக்க மாட்டாங்க, உங்களுக்கு வந்துடும் அந்த நிலம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. மேசிவான அனௌன்ஸ்மெண்ட் இது. இதற்கான நடைமுறைகள் இருக்குல்ல, இதெல்லாம் செயல்படுத்தப்பட்டு வர்றதாகவும் அவர் சொல்லியிருக்காரு. இங்கே தான் நம்ம கொஞ்சம் சந்தேகப்படணும். ஏன்னா அரசியல்வாதிகளாச்சே, சந்தேகப்பட்டே ஆகணும். இவரோட டென்யூர் முடியறதுக்குள்ள இவர் சொன்ன அந்த விஷயம் நடக்கணும். இதை அது வரைக்கும் நடக்காம அடுத்த எலெக்ஷன் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆகி போயிடுச்சு அப்படின்னா அனுரகுமாரவும் சராசரி அரசியல்வாதியாக தான் கருதப்படுவார். இந்த டிஸ்க்ளைமர் இங்கே நம்ம வச்சுப்போம். அனுராவோட இந்த பேச்சு இருக்குல்ல, இதுக்கு மக்கள் கொடுத்த வரவேற்பு இருக்குல்ல, அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். அந்த மக்களோட முகத்தில் ஏற்பட்ட அந்த சந்தோஷம் இருக்குல்ல, அதை கண்டிப்பாக உலக தமிழர்கள் பார்க்கணும். அனுரகுமாரா பேசிய முக்கியமான அந்த விஷயங்கள் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் இந்த தொகுப்பில் பாருங்க, உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும்.
ඒ ඡන්දය ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුවක් හදන්න විතරක් ඉවහල් වුණු උපයෝගී වුණු ඡන්දයක් නෙවෙයි.
அந்த வாக்கு என்பது தேசிய மக்கள் சக்தியின் ஒரு அரசாங்கத்தை அமைப்பதற்காக மட்டும் வழங்கிய ஒரு வாக்கு அல்ல.
තමුන්නාන්සලා ඡන්දෙ දීලා අපේ මන්ත්‍රීවරු ගණනාවක් පාර්ලිමේන්තුවට ඇරියා. ඒක අපේ ආණ්ඩුව හදන්න ශක්තියක්.
நீங்கள் வாக்களித்து பாராளுமன்ற உறுப்பினர்களை பாராளுமன்றத்திற்கு அனுப்பி ஒரு அரசாங்கத்தை அமைப்பதற்காக ஒத்துழைப்பு வழங்கினீர்கள். அது எமக்கு பெரிய ஒரு சக்தி ஆகியது.
හැබැයි ඊට වඩා ලොකුම ශක්තිය තමයි අපේ රටේ ජනතාව එකතු කරන්න තමුන්නාන්සලා ඡන්දෙ දුන්නා.
அதையும் விட மிகப்பெரிய சக்தி தான் இந்த நாட்டிலே மக்கள் அனைவருமே ஒன்று சேர்ப்பதற்காகவும் அந்த வாக்களித்துள்ளீர்கள். அதுதான் மிகப்பெரிய சக்தியாக நாங்கள் இந்த தேர்தல் முடிவுகளிலே காண்கின்றோம்.
ලංකාවේ පළමු වතාවට ආණ්ඩුවක් හැදුනා. උතුරේ ජනතාවද, දකුණේ ජනතාවද, නැගෙනහිර ජනතාවද, කඳුකරේ ජනතාවද සියලු ජනතාවගේ විශ්වාසය දිනාගත්තු ආණ්ඩුවක්.
இலங்கையிலே முதற் தடவையாக ஒரு அரசாங்கம் அமைக்கப்பட்டது. இலங்கையிலே வாழ்கின்ற வடமாகாண மக்கள், தென் மாகாண மக்கள், கிழக்கு, மேற்கு, மலையகம் இவ்வாறான அனைத்து மாகாணங்களையும் பகுதிகளையும் ஒன்று சேர்த்த ஒரு அரசாங்கம் தான் இம்முறை நாங்கள் அமைத்தோம்.
දශක ගණනාවක් අපේ රටේ මොන වගේ දේශපාලනයක්ද තිබුණේ?
பல வருட காலமாக, பல தசாப்தங்களாக எமது நாட்டில் எவ்வாறான ஒரு அரசாங்கம் இருந்தது.
උතුරේ වෙනම දේශපාලනයක්, දකුණේ වෙනම දේශපාලනයක්, කඳුකර නැගෙනහිර වෙනම දේශපාලනයක්. ඒ විදිහට තමයි දේශපාලනය තිබුණේ.
வடக்கிலே ஒரு தனியான அரசியல், தென்பகுதியிலே இன்னொரு தனியான அரசியல், மலையகம் அல்லது கிழக்கு மேற்கு தனித்தனியான அரசியல் தான் காணப்பட்டதாக இருந்தது.
අපේ රටේ පැරණි දේශපාලකයෝ අපේ ජනතාව බෙදන දේශපාලනයක හිටියේ.
எமது நாட்டிலே பழைய அரசியல்வாதிகள், எங்களுக்கு முன்னிருந்த அரசியல்வாதிகள் மக்களை பிரித்துத்தான் அரசியலை செய்தார்கள்.
ඒක කොච්චර බෙදුවද කියනවා නම් යුද්ධයක් ඇති වෙනකම් බෙදුවා.
எவ்வளவு பிரித்தார்கள், பிரித்தாலும் கொள்கையை கடைபிடித்தார்கள் என்று கூறினால் ஒரு யுத்தம் உருவாகும் அளவுக்கு மக்களை பிரித்தாலும் கொள்கையை உட்படுத்தினார்கள்.
ඒ නිසා අපේ පරම්පරාව යුද්ධ කරගත්තා.
ஆகவே எமது பரம்பரை யுத்தம் செய்து கொண்டார்கள்.
අපේ පරම්පරාව සැකය, අවිශ්වාසය, ක්‍රෝධය, වෛරය වපුරලා ජීවත් වුණා.
எமது அந்த காலகட்டம் என்பது, எமது பரம்பரை என்பது சந்தேகம் அல்லது எதிர் மனப்பான்மை இவ்வாறான பல்வேறுபட்ட அந்த முரண்பாடுகளோடு தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தோம்.
අපිට තවත් බෙදෙන්න ඕනද?
எங்களுக்கு இன்னும் பிரிய வேண்டுமா?
බෙදෙන්න ඕනද?
பிரிய வேண்டுமா?
නෑ. අපි ලංකාවේ පළමු වතාවට ආණ්ඩුවක් හැදුනා. ජනතාව බෙදෙන එක වළක්වලා ජනතාව එකතු වෙන දේශපාලනයකට ආණ්ඩුවක් හැදුනා.
இலங்கை வரலாற்றிலே நாங்கள் முதற் தடவையாக ஒரு அரசாங்கத்தை அமைத்தோம். மக்களை பிரிப்பதற்கு பதிலாக மக்களை ஒன்று சேர்க்கும் ஒரு அரசாங்கத்தை நாங்கள் அமைத்தோம்.
මේ ගම්වලට මීට කලින් රාජ්‍ය නායකයෝ ජනාධිපතිවරු ඇවිල්ලා හිටි තියෙනවද?
இந்த பகுதிகளுக்கு அரசாங்கத்திலே பெரிய அதிகாரிகள் அல்லது ஜனாதிபதி போன்றவர்கள் இதற்கு முன் வருகை தந்திருக்கின்றார்களா?
ඇයි?
ஏன் அது?
බෙදුණු ආණ්ඩුවක් තියෙනකොට එහෙමයි.
ஒரு பிரிந்திருக்கும் அரசாங்கம் இருக்கும் போது அப்படித்தான்.
හැබැයි දැන් තියෙන්නේ බෙදීම අවසන් කරපු එකතු කරන ආණ්ඩුවක්. ඒ නිසා තමයි අපි වැලි වැටි තුරේට ඇවිල්ලා මේ දහස් ගණන් අම්මලා තාත්තලා සහෝදර සහෝදරියන් හම්බ වෙන්නේ.
இன்று இருப்பது மக்களை பிரிப்பதற்கு பதிலாக மக்களை ஒன்று சேர்ந்து சேர வைக்கும் ஒரு அரசாங்கம். ஆகவே தான் நாங்கள் இன்று வல்வெட்டி துறைக்கும் வந்து உங்களை நாங்கள் சந்தித்து இவ்வாறு கதைக்கின்றோம்.
අපේ රටේ හැම වෙලාවම තියෙන්නේ අපි එකිනෙකාට වෙනස් වූ උත්සව.
நாங்கள் அனைவருக்குமே இந்த நாட்டிலே வாழ்கின்ற ஒவ்வொரு சாரார் ஒவ்வொரு இனத்திற்கு இருப்பது வெவ்வேறான விழாக்கள், வைபவங்கள்.
තයිපොංගල් උත්සවය දෙමළ ජනතාව හින්දු ජනතාව සමරනවා.
தைப்பொங்கல் இந்து தமிழ் மக்கள் கொண்டாடுகிறார்கள்.
වෙසක් උත්සවය බෞද්ධ ජනතාව සමරනවා.
விசாக் பண்டிகை பௌத்தர்கள் கொண்டாடுகிறார்கள்.
ක්‍රිස්තියානි ජනතාව නත්තල් සමරනවා.
கிறிஸ்தவர்கள் நத்தாரை கொண்டாடுகிறார்கள்.
ඉස්ලාම් ජනතාව රාමසාන් සමරනවා.
இஸ்லாமியர்கள் ராமசானை கொண்டாடுகிறார்கள்.
හැබැයි දෙමළ, සිංහල, මුස්ලිම්, බෞද්ධ, හින්දු, කතෝලික, ඉස්ලාම් අපි ඔක්කොම එකතු වෙලා සමරන දිනයක් ඕනේ නැද්ද අපිට?
ஆனால் சிங்களவர், தமிழர், முஸ்லிம் என்ற வேறுபாடு இல்லாமல், என பௌத்தம், இந்து, கத்தோலிக்க, இஸ்லாமியர் என்ற வேறுபாடு இல்லாமல் நாங்கள் அனைவருக்குமே ஒன்றாக சேர்ந்து கொண்டாட வேண்டிய ஒரு விழா வேண்டுமா வேணாமா?
අපි සැලසුම් කරලා තියෙනවා. අපි සැලසුම් කරලා තියෙනවා ඔක්තෝබර් මාසේ මේ සියලු ජනපජාවන්ගේ සංස්කෘතීන්, ආහාර රටා, ජීවන රටාව, ඒ වගේම අඳින පළඳින රටා මේ ඔක්කොම එකට එකතු කරලා සංගීතය, නාට්‍ය, කවි මේ ඔක්කොම එකතු කරලා ජාතියේ මහා මංගල්‍යය අපි ලෑස්ති කරලා තිබෙනවා.
ஆகவே இந்த நாட்டிலே இருக்கும் அனைத்து மக்களுடைய ஒன்று சேர்வினால் அக்டோபர் மாதத்திலே, அதாவது இந்த நாட்டில் அனைத்து மக்களுடைய கலாச்சாரம், பண்பாடு, பழக்க வழக்கங்கள், உடை அலங்காரங்கள் அல்லது உணவுப் பொருள் தயாரிப்பு, உணவு கலாச்சாரம், இவை அனைத்துமே ஒன்று சேர்த்த ஒரு விழாவை நடத்துவதற்காக நாங்கள் திட்டமிட்டிருக்கின்றோம்.
අපි ඈත් වෙලා හිටියට අපේ දරුවන්ට ඈත් වෙලා ඉන්න දෙන්න හොඳ නෑ.
நாங்கள் கடந்த காலங்களிலே பிரிந்திருந்தாலும் எமது பிள்ளைகளுக்கு அந்த பிரிப்பதற்கான சூழலை நாங்கள் உருவாக்கக்கூடாது.
අපේ පරම්පරාව යුද්ධ කරගත්තට අපේ දරුවන්ගේ පරම්පරාවට යුද්ධ කරගන්න ඉඩ දෙන්නේ නෑ.
எமது பரம்பரை யுத்தம் செய்தாலும் எமது பிள்ளைகளுக்கு ஒரு யுத்தத்தை ஏற்படுத்த நாங்கள் கூடாது.
උතුරේ දකුණ නැගෙනහිර සියලු ජන දරුවන් එකට එකතු වෙන රාජ්‍යයක් බවට මේ රාජ්‍ය අපි පත් කරනවා.
வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு என்ற அனைத்து பகுதிகளிலுமே உள்ள பிள்ளைகளை ஒன்று சேர்க்கும் ஒரு தேசிய விழாவாக நாங்கள் தேசிய அரசாங்கத்தின் முடிவுகளாக இதை நாங்கள் முன்னெடுப்போம்.
ලංකාවේ පළමු වතාවට ආණ්ඩුවක් හැදුනා පොඩි මිනිස්සුන්ගේ ආණ්ඩුවක්.
இலங்கை வரலாற்றிலே முதற் தடவையாக சாதாரண மக்களுடைய ஒரு அரசாங்கம் அமைக்கப்பட்டிருக்கின்றது.
එහෙම නෙවෙයිද?
அப்படி இல்லையா?
මීට කලින් ආණ්ඩු හැදුනේ ලොකු පවුල් වලින්.
இதற்கு முன் அரசாங்கங்கள் அமைந்தது பெரிய பெரிய பணக்கார, அந்த பெரிய பணக்கார வர்க்கத்தின் அந்த தேவைக்கேற்ப அவர்கள் தான் தலைவர்கள்.
තාත්තා අගමැති, අම්මා අගමැති, දුව ජනාධිපති.
அப்பா பிரதமர், அம்மா பிரதமர், மகள் ஜனாதிபதி.
එහෙමනේ.
அப்படித்தானே?
අයියා ජනාධිපති, මල්ලි ජනාධිපති.
அண்ணாவும் ஜனாதிபதி, தம்பியும் ஜனாதிபதி.
මාමා ජනාධිපති, බෑනත් ජනාධිපති.
மாமா ஜனாதிபதி, மருமகன் ஜனாதிபதி.
පහුගිය ජනාධිපති ඡන්දෙදි උත්සාහ කරා ජනාධිපතිවරුන්ගේ දරුවෝ දෙන්නෙකුත් ජනාධිපති වෙන්න.
கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே உங்களுக்கு தெரியும், இரண்டு ஜனாதிபதிமார்களுடைய மகன்மார்களும் ஜனாதிபதி அந்த தேர்தலிலே போட்டியிட்டார்கள்.
එහෙමනේ.
அப்படித்தானே?
ඒ කියන්නේ බලය තිබ්බේ කා ගාවද?
அப்படி என்றால் அதிகாரம் யார்ட கையில இருந்தது?
උඩ ඉන්න පවුල් ගාව තමයි බලය තිබ්බේ.
அந்த மேல் மட்டத்திலே இருந்த ஒரு வர்க்கத்தின் கையில தான் அதிகாரம்.
අවතාර් කියලා ෆිල්ම් එකක් තිබ්බ නේද?
அவதார் என்ற ஒரு படம் இருந்துச்சு, பாத்தீங்களா?
අවතාර් කමලහාසන් නේ. කමලහාසන් හිටියේ නේද අවතාර්?
அவதார், அவதாரம்,
ඈ? අවතාරම්. ආ ආ. දස අවතාරම්.
தசாவதாரம்.
ඒ වගේ තමයි ජනාධිපතිත්. නේද? ආ එක එක ස්වරූපයෙන් ඉන්න එක එක මාලිගා.
ஓ, தசாவதாரம் மாதிரி என்ன, ஒவ்வொரு மாளிகைகளும் ஒவ்வொரு ஒரு விதமாக இருக்கிறது தான் அதுகளை அமைச்சிருக்கு.
ඒ වගේම අපි හඳුනාගෙන තියෙනවා මේ උතුරු පළාතේ පොල් වගා කරන්න පුළුවන් අක්කර 40,000ක් තියෙනවා කියලා.
அதே போன்று நாங்கள் கண்டறிந்திருக்கின்றோம், இந்த வடமாகாணத்திலே தென்னை பயிர் செய்யக்கூடிய 40,000 ஏக்கர் காணிகள் இருக்கின்றது என்று.
මේ අයවැයෙන් අපි ඒකට සල්ලි වෙන් කරනවා.
இந்த வரவு செலவு திட்டத்திலே அதற்காகவும் நாங்கள் நிதி ஒதுக்கீடு செய்கின்றோம்.
වගා කරන්න කැමති අයට
அதில் பயிரிடக்கூடிய அந்த விருப்பமானவர்களுக்கு தென்னம்பிள்ளைகள்,
පොල් පැල දෙන, බිම සකස් කරගන්න මුදලක් දෙන,
அந்த நிலத்தை செய்வதற்கான பணம்,
පොහොර දාන්න මුදලක් දෙන්නම් අපි.
பசலையிடுவதற்காக நிதி நாங்கள் வழங்குவோம்.
ඔයගොල්ලෝ වගා කරන්න ලෑස්තිද?
நீங்கள் பயிரிட விருப்பமாக இருந்தால் நாங்கள் அவற்றை வழங்க தயாராக இருக்கின்றோம்.
වගා කරන්න ඕන.
தென்னை பயிர் செய்ய நாங்கள் முன்னெடுக்க வேண்டும்.
අපි ඔක්කොම එකතු වෙලා මේ රට හදන්න ඕන.
நாங்கள் அனைவருமே ஒன்றிணைந்து இந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும்.
මම දන්නවා මේ උතුරු පළාතේ ජනතාව
எனக்கு தெரியும், இந்த வடமாகாணத்திலே உள்ள மக்கள்
විශාල ලෙස කෘෂිකර්මාන්තයට වෙහෙසෙන ජනතාවක්.
கணிசமான மக்கள் விவசாயத்துறையில் ஈடுபடுகின்றார்கள்.
හැබැයි නිසි මිලක් නැහැ.
ஆனால் சரியான விலை இல்லை,
නිසි සැලැස්මක් නැහැ.
சரியான ஒரு திட்டம் ஒன்று இல்லை.
එහෙනම් ගොවි ජනතාව මූණ දී තියෙන ගැටලු වලට අපි විසඳුම් හොයන්න.
அவ்வாறு விவசாயிகள் முகம் கொடுத்திருக்கும் பிரச்சனைகளுக்கும் நாங்கள் தீர்வு வழங்குவோம்.
ගොඩක් අපේ මේ ගැටුම් පිටිපස්සේ තියෙන්නේ
நாம் முகம் கொடுக்கும் கணிசமான பிரச்சனைகளுக்கு பின்னால் இருப்பது,
ගොඩක් මේ යුද්ධ පිටිපස්සේ තියෙන්නේ
கணிசமான இந்த யுத்தங்களுக்கு பின்னால் இருப்பது
ආර්ථික ප්‍රශ්නයක් තියෙනවා වැඩිපුර.
பொருளாதார பிரச்சனை தான் கூடிய பாகம் இருக்கின்றது.
එහෙනම් මේ ආර්ථික ප්‍රශ්නට අපි උත්තර හොයන්න ඕන.
ஆகவே இந்த பொருளாதாரத்துறை வளர்க்கும் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும்.
ඒකට අපි සැලසුම් හදලා තියෙනවා.
அதற்கு நாங்கள் திட்டங்களை அமைத்திருக்கின்றோம்.
ඒ වගේම භාෂාව.
அதே போன்று மொழி உரிமை.
අපි ප්‍රධාන වශයෙන් සිංහල දෙමළ භාෂාව කතා කරන ජන කණ්ඩායම් දෙකක් ඉන්නවා.
பிரதானமாக இந்த நாட்டிலே தமிழ், சிங்களம் என்ற மொழிகளை கதைக்கும் மக்கள் இருக்கின்றோம்.
ඒ හැම පුරවැසියෙකුටම
அந்த அனைத்து பிரஜைகளுக்கும்
තමන්ගේ භාෂාවෙන් රාජ්‍යයත් එක්ක ගනුදෙනු කරන්න තියෙන අයිතිය හදන්න ඕන.
தனது தாய்மொழியிலே அரசாங்கத்துடன் தொடர்பு கொள்ளும் அந்த உரிமையை ஏற்படுத்த வேண்டும்.
තමන්ගේ භාෂාවෙන් පොලිසියට ගිහලා පැමිණිල්ලක් කරන්න අවස්ථාව තියෙන්න ඕන.
தனது தாய்மொழியிலே போலீசுக்கு போய் ஒரு முறைப்பாட்டை செய்வதற்கான உரிமை இருக்க வேண்டும்.
ඒ නිසා මේ භාෂාවෙන් ඇති වී තිබෙන අසමානතාවය අපි විසඳිය යුතුයි.
ஆகவே இந்த மொழி ரீதியாக இந்த பிரிவினை நாங்கள் இல்லாதொழித்து ஒழிக்க வேண்டும்.
ඒ නිසා තමයි මං කලින් කිව්වේ ඔබගේ දරුවන් පොලිසියට බන්දන්න.
ஆகவே தான் முதல்ல சொன்னார் தோழர், உங்களுடைய இந்த இளம் சக்திகள் போலீஸ் துறையில அந்த சேருங்கள் என்று.
අපි ඊළඟ රජයේ රස්සාවලට ගන්නකොට ඔබගේ දරුවන් ඒවට බැඳින්න.
அரச துறையில் ஆட்களை சேர்க்கும் போது உங்களோட பிள்ளைகளை அவற்றுக்கு இணையுங்கள்.
කාලයක් තිස්සේ පාරම්පරික දේශපාලකයෝ පහුගිය මහ ඡන්දෙට ඉල්ලුවා.
காலம் காலமாக இருந்த பாரம்பரிய அரசியல்வாதிகள் கடந்த தேர்தலிலே போட்டியிட்டார்கள்.
වෙනම රටක් අරන් දෙන්නම් කියලා ඡන්දෙට ඉල්ලුවා.
தனியான ஒரு நாட்டை பெற்றுக் கொடுப்போம் என்று தேர்தல்களை போட்டியிட்டார்கள்.
මතකද?
நினைவிருக்கா?
හැබැයි ජනතාව මොකද කරේ?
ஆனால் மக்கள் என்ன செய்தார்கள்?
වෙනම රටක් දෙන්නම් කියපු අය,
தனியான நாட்டை பெற்றுக் கொடுப்போம் என்று கூறியவர்களை, குடும்ப வாயிலாக அரசியல் செய்தவர்கள்,
පවුල් වලින් දේශපාලනය කරපු අය, ඒ අය ප්‍රතික්ෂේප කරලා
அவர்களை நிராகரித்து விட்டு
මේ යාපනයේ දිස්ත්‍රික්කයේ අපිට ජයග්‍රහණය අරන් දුන්නා.
இந்த யாழ் மாவட்டத்திலே எமக்கு வெற்றிகளை பெற்றுக் கொடுத்தார்கள்.
ඒකෙන් කියන්නේ මොකද්ද?
இதன் செய்தி என்ன? இதனால் கூறுவது என்ன?
ජනතාව කැමති එකතු වෙන්න.
மக்கள் அனைவருமே ஒன்றாக சேர்ந்து வாழ விருப்பம்.
ජනතාව ගාව ජාතිවාදේ නෑ.
மக்கள் மத்தியிலே இனவாதம் இல்லை,
ජනතාව ගාව ආගම්වාදේ නෑ.
மக்கள் மத்தியிலே மதவாதம் இல்லை.
හැබැයි දේශපාලකයා ගාව තියෙනවා.
ஆனால் அரசியல்வாதிகள் மத்தியிலே இருக்கின்றது அந்த அனைத்தும்.
ඕකයි ප්‍රශ්නේ වුණේ.
அதுதான் பிரச்சனையாக இருந்தது.
උතුරෙත් දකුණෙත්
வடக்கிலும் தெற்கிலும்
දේශපාලකයන්ගේ පැවැත්ම උනේ ජාතිවාදය.
அரசியல்வாதிகள் இருப்பாக காணப்பட்டது இனவாதம்.
දැනුත් නැවත නැවත දකුණේ හිස ඔසවන්න උත්සාහ කරනවා.
மீண்டும் தென்பகுதியிலே இனவாதம் தலை தூக்க சில செயற்பாடுகள் போகின்றன.
දේශපාලකයාට ජාතිවාදය ඕන.
அரசியல்வாதிகளுக்கு இனவாதம் தேவை.
ජනතාවට ඕන ජාතිවාදය.
மக்களுக்கு இனவாதம் தேவையா?
ජනතාවට ඕනද?
மக்களுக்கு தேவையா?
අපිට ඕන මොකද්ද?
எங்களுக்கு தேவை என்ன?
ජාතික සමගිය ඕන.
தேசிய ஒற்றுமை தேவை எங்களுக்கு.
අපි එකතු වෙමු.
நாங்கள் அனைவருமே ஒன்று சேருவோம்.
ආණ්ඩුවක් හදලා තියෙනවා.
ஒரு அரசாங்கத்தை அமைத்திருக்கின்றோம்.
අපි ඔක්කොගේම ආණ්ඩුවක්.
எமது அனைத்து மக்களுடைய ஒரு அரசாங்கம்.
මේ වැලිවැට තුරේ මේ ජනතාවට වඩා
இந்த வல்வெட்டித்துறையில் இந்த மக்களை விட
වෙනස් පවුල් වලින් අපි ආණ්ඩු හදපු අය නෙවෙයි.
வேறு குடும்பங்களால, குடும்ப பின்னணிகளால் அரசாங்கத்தை அமைத்தவர்கள் அல்ல நாங்கள்.
අපි තමුන්වහන්සේලා වගේමයි.
நாங்களும் உங்களை மாறித்தான்.
නැද්ද එහෙම?
அப்படி இல்லையா?
එහෙම නේද? ඉතින් අපේ ආණ්ඩුවක් නෙමෙයි මේක.
அப்ப இது எங்களுடைய அரசாங்கம்.
අපි මේ රට වෙනස් කරමු.
நாங்கள் இந்த நாட்டை மாற்றி அமைப்போம்.
අලුත් යුගයකට ගෙන යමු.
புதிய ஒரு யுகத்திற்காக நாங்கள் கொண்டு போவோம்.
ඒ නිසා තමුන්වහන්සේලා අපි කෙරෙහි තිබුණු විශ්වාසය
ஆகவே எம் மீது வைத்த நம்பிக்கை நாங்கள் ஒருபோதும் சிதைக்க மாட்டோம்.
අපි බිඳින්නේ නෑ. මල දුප්පත්භාවය ඉවත් කරන්න නම් දරුවන්ට හොඳට උගන්වන්න ඕන.
இந்த கிராமங்களிலே, இந்த பகுதிகளிலே வறுமையை ஒழித்து கட்ட வேண்டுமானால் பிள்ளைகளுக்கு நாங்கள் சிறப்பான கல்வியை கொடுக்க வேண்டும், வழங்க வேண்டும்.
ඒ නිසා තමුන්වහන්සේලා මහන්සි වෙන දරුවන්ට උගන්වන්න.
ஆகவே நீங்களும் உங்களோட பிள்ளைகளுக்கு படிப்பிப்பதற்காக ஒத்துழையுங்கள், செயற்படுங்கள்.
දුප්පත්භාවයෙන් අපි මිදමු, දරුවන්ට උගන්වමු.
வறுமையிலிருந்து நாங்கள் மீளுவோம், பிள்ளைகளை படிக்க வைப்போம்.
අපි තීන්දුවක් අරන් තියෙනවා සියලු පාසල්වල ගුරු පුරප්පාඩු ඉවත් කරලා විශේෂයෙන්ම මේ අවුරුද්දේ අපි අලුතෙන් ගුරුවරු බඳවා ගන්නවා පුරප්පාඩු වලට.
அதே போன்று நாங்கள் இன்னொரு முடிவெடுத்திருக்கின்றோம். அனைத்து பாடசாலைகளிலும் ஆசிரியர் குறையை, பற்றாக்குறையை நிவர்த்தி செய்து புதிய ஆசிரியர்களை நாங்கள் நியமனம் வழங்கி அவற்றுக்கு பெற்றுக்கொண்டு சிறப்பான இந்த கல்வியை முன்னுக்கு கொண்டு போவதற்காக.
අපේ දිසාපතිතුමා ඉන්නවා, එතුමා දන්නවා ගුරු හිගේ තියෙන පාසල් අපිට කියන්න අපි ගුරුවරු එවන්නම්.
எமது மாவட்ட செயலாளர் இருக்கின்றார் இங்கே. நீங்கள் கூறுங்கள், ஆசிரியர் பற்றாக்குறையுள்ள பாடசாலைகள் எங்கே இருக்கின்றன என்று நாங்கள் ஆசிரியர்களை நாங்கள் அனுப்புகின்றோம்.
ඒ විතරක් නෙවෙයි, අපේ යාපනයේ පුස්තකාලේ තවත් දියුණු කරන්න ඕන.
அதே போன்று எமது யாழ் நூலக சாலை இன்னும் நாங்கள் அபிவிருத்தி செய்ய வேண்டும்.
චීන රජය අපිට එකඟ වෙලා තියෙනවා සියලු දරුවන්ට නොමිලේ ලබන අවුරුද්දේ ඇඳුම් ලබා දෙන්න.
சீன அரசாங்கம் ஒத்துக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த வருடத்திலே வழங்கியதை போன்று அடுத்த வருடத்திலும் பாடசாலை சீருடைகளை இலவசமாக வழங்குவதற்கு.
ඒ නිසා අපි වැඩිම වෙහෙස දරනවා දරුවන්ට උගන්වන්න.
ஆகவே நாங்களும் மிகவும் கஷ்டப்படுகின்றோம் பிள்ளைகளின் கல்வி தரத்தை உயர்த்துவதற்காக.
ලෑස්තිරි දරුවන්ට උගන්වන්න.
நீங்கள் தயாரா பிள்ளைகளை படிப்பிப்பதற்கு?
අපි සහාය දෙන්නම්.
நாங்கள் ஆதரவு கொடுக்கின்றோம்.
අපි රජයේ පුරප්පාඩු පුරවන්නත් බලාපොරොත්තු වෙනවා.
அதே போன்று இந்த வருடத்தில் நாங்கள் அரச துறையில் இருக்கும் வெற்றிடங்களை நிரப்புவதற்கும் எதிர்பார்க்கின்றோம்.
විශේෂයෙන්ම අපි අපේ පොලිසිය වල විශාල හිගයක් තියෙනවා දෙමළ භාෂාව කතා කරන අය.
எமது போலீஸ் துறை எடுத்துக்கொண்டால், காவல்துறை எடுத்துக்கொண்டால் மிகப்பெரிய வெற்றிடம் ஒன்று இருக்கின்றது. தமிழர்கள் அந்த போலீஸ் துறையிலே குறைவாகத்தான் இருக்கின்றார்கள்.
අපි මේ අවුරුද්දේ පොලිසියට අලුතෙන් 2000ක් බඳවා ගන්න බලාපොරොත්තු වෙනවා. දෙමළ තරුණයන්ට අපි ආරාධනා කරනවා පොලිසියට බැඳෙන්න කියලා.
நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் கிட்டத்தட்ட 2000 பேர் போலீஸ் துறைக்கு இணைத்துக் கொள்வதற்காக நாங்கள் இங்கிருக்கும் தமிழ் இளைஞர்களை நாங்கள் அழைக்கின்றோம். போலீஸ் துறையிலே நாங்கள் இணைந்து செயல்படுவோம் என்று.
மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமெல்லாம் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான்.
இன்னொரு துரோகத்தை தாங்குற மனதைரியம் நம்ம இலங்கை தமிழ் மக்களுக்கு கிடையாது. என்ன சொல்ல வரோம் புரிஞ்சிருக்கோம் நம்புகிறேன். ஏன்னா அனுரவை மக்கள் அப்படி நம்புகிறாங்க, தமிழ் மக்கள் அங்கே துரோகம் பண்ண மாட்டார்னு நம்புவோம். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் maayam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.